எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய கடவுளுக்கு கோவில் எதற்கு?
இந்த கேள்வியிலிருந்து ஒரு விஷயம் புரியுது. இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய நபருக்கு இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான், அதில் அவருக்கு சந்தேகம் இல்லைன்னு. ஆனால் அடிப்படையிலேயே இறைவன் ஒருத்தர் இருக்கிறாரா, அவர் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறாரா? இந்த கேள்விக்கு யாராவது இதான் சத்தியம் என்பதாக சொல்ல முடியுமா? முடியாது. இது ஒரு நம்பிக்கை, இது காலங்காலமான நம்பிக்கை. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் ஒவ்வொரு மதத்திலையும் வந்திருக்கக்கூடிய காலங்காலமான நம்பிக்கை. அவருக்கு வடிவம் கொடுத்திருக்கிறார்கள், இவர்தான் கடவுள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கடவுள் உருவம் இல்லாதவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். கடவுள் வந்து உருவத்தோடு கூடியவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு உருவம் உண்டு, உருவம் இல்லாமலும் இருப்பார். அரு உருவம். இப்போ லிங்க வழிபாடெல்லாம் நம்ம பண்ணுறோம், சிவலிங்கம். அது என்ன அப்படின்னா உருவம் இல்லை. இப்போ பெருமாள் கோவிலில் வெங்கடாஜலபதி உயரமாக நிற்பார், அது உருவ வழிபாடு. ஆனால் சைவத்தில் எந்த ஊர்லேயுமே sivan அப்படி நிற்கலை. sivan உட்காந்துன்னு இல்லை, sivan படுத்துன்னு இல்லை. பெருமாள் கோவிலில் மூணுமே மூணு தான். ஒன்று நிற்கிறது, இல்லை உட்காந்துருக்கிறது, இல்லை படுக்கிறது. இந்த மூணு தான் பின்னாடி பௌத்தர்கள் அதையும் புத்தரை உட்காத்தி வச்சாங்க, நிற்க வச்சாங்க, படுக்க வச்சாங்க. நீங்கள் எல்லா புத்த இதுக்கு போனீங்கன்னா, இப்போ இலங்கை பக்கத்தில் இருக்குது ஒரு பௌத்த நாடு. அந்த ஊரில் இருக்கிற எந்த பௌத்த இதுக்கு போனாலும் அங்கே பார்க்கக்கூடிய காட்சியே தான். ஒன்று படுத்திருப்பார், இல்லை உட்காந்துருப்பார், இல்லை நிற்பார் புத்தர். இதை எங்கேருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு நான் யோசித்து பார்த்தேன். வைணவத்திலேருந்து. ஏன்னா புத்தருக்கு முன்னாடியே வைணவம் வந்துடுச்சு, புத்தருக்கு முன்னாடியே ராமர் வந்துட்டார், புத்தருக்கு முன்னாடியே கிருஷ்ணர் வந்துட்டார். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் பின்னாடின்னு சொல்லவே முடியாது. அப்போ யார் யார்கிட்டேருந்து எடுத்திருப்பான்னா நிச்சயமாக இதுலேருந்து தான் இந்த இன்ஃப்ளூயன்சர். ஏன் அதை வந்தாங்க? அவர்கள் கடவுளை பற்றியே பேசலை புத்தர். கடவுள் ஒருத்தர் இருக்காரா இல்லையா இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை. அவர் ஆர்குமெண்ட்டுக்கும் போகல. கடவுள் இருக்காருன்னு வாதிடலை, கடவுள் இல்லைன்னு வாதிடலை, கடவுளை மறுக்கிறேன்னு சொல்லலை. அது சப்ஜெக்டே தேவையில்லாத விஷயம் சொல்லி விட்டுட்டு செல்ஃப் ரியலைசேஷன் அந்த ஆஸ்பெக்டை மற்ற மற்ற வச்சு தனக்கு ஒவ்வொருத்தனுக்கும் அந்த அறிவு, தன்னறிவு, செல்ஃப் ரியலைசேஷன், அதுக்கு என்ன வழிங்கிறத மட்டும் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் இந்த உருவ வழிபாடு இருக்கிற ஒரு மிகப்பெரிய நாட்டில் தன்னுடைய கருத்துக்களை வேரூன்ற வேண்டும் என்று சொன்னால் இது எடுபடாது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு பின்னால் வந்த கிறிஸ்தவமும் பின்பற்றியது, மறந்துடக்கூடாது.
கிறிஸ்தவத்தில் நிச்சயமாக இயேசுநாதரை கடவுள்னு எங்கேயும் சொல்லலை. அப்போ யார் கடவுள்? க பரமபிதா பரமண்டலத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அது எடுபடலை. அந்த பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவுக்கு என்ன வடிவம், எதை கொடுக்கறது? அவருக்கு கோவில் உண்டா கிடையாதா? இதெல்லாம் வந்தபோது சர்ச்சு கட்டும்போது அவர்களாகவே சில இடத்துல மேரி உருவத்தை வைத்தார்கள். இந்த மேரியை த இயேசுவின் தாய் என்று சொன்னார்கள், இயேசுவையே வைத்தார்கள். அதுவும் போகல. நம்மூரில் நம்மூர்காரெல்லாம் ஆயிரம் கேள்வி கேட்க ஆரம்பித்தோன்னா ஆரோக்கிய மாதா, சகாய மாதா, வேளாங்கண்ணி, இப்படி ஏகப்பட்ட பெயர்களில் நம்ம ஊருக்காரன் பொம்பளை தெய்வம்னா தான் கோவிலுக்கு வரான். அதனால் இங்கே பொம்பளையை முன்னிறுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லிவிட்டு அம்பாள் பேர்லேயே மேரி மாதாவை, சகாய மாதா, ஆரோக்கிய மாதா, பல வடிவங்கள் கிராமங்களில். அது மட்டும் வருமா ஜனங்களை ஈர்க்கன்னா அதுவும் போகல. அப்போ என்ன பண்ணால் நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னுலாம் பார்த்தான். தேர் திருவிழா நடக்குது, நடத்தினான். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நம்பிக்கை தேவைப்படுது, மக்களை ஈர்ப்பதற்கு ஏதாவது சில ரிச்சுவல்ஸ் தேவைப்படுது, சில கண்காட்சிகள் தேவைப்படுது, கான்க்ரீட்டாக சம்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கான்க்ரீட்டாக சம்திங் அப்படிங்கிறதுல தான் இந்து மதத்தை வெல்வதற்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லை. ஏன் இந்து சமயம் அவ்வளோ உயர்ந்து நிற்கிறது அப்படின்னாக்கா, இங்கே catering to every section of the society. சாமியை நம்பிட்டான், சாமியை ஏதோ ஒரு வடிவத்தில் ஏற்றுக்கவும் தயாராக இருக்கான். ஆனால் அவன் லெவல் என்ன, அவன் எதை சொன்னால் நம்புவான், எதை அவனால் பின்பற்றுகிறான், அந்த லெவலுக்கு இறங்கி வந்து இப்போ இந்துக்கள் முழுவதும் அத்தனை பேரும் தீமிதிக்கிறார்களா? இல்லை. ஆனால் இந்துக்கள் வாழ்கிற பல நாடுகளில் தீமிதி இருக்குது. அங்கெல்லாம் யார் செய்கிறார்கள் என்றால் தமிழர்கள். தமிழன் எந்தெந்த நாடுகளில் இருக்கானோ அங்கெல்லாம் தான் தீமிதி உற்சவம். அலகு குத்திக்கிறது அங்கெல்லாம் தான் இருக்குது. வேல் ஏந்துறது, காவடி எடுக்கிறது அங்கெல்லாம் தான் இருக்குது. இதே வடபாரதத்துலேயும் காவடி எடுக்கிற வழக்கம் இருக்கான்னா இருக்குது. அதனால நமக்கு என்ன புரியணும்னா, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற பரம்பொருள், அதுக்கு என்ன வேணால் பேர் கொடுங்க, உருவத்தோடையோ உருவம் இல்லாமலோ எல்லா மதங்களும் ஏற்றுக்கொண்டு இருக்குது இந்த விஷயத்தில். இதில் ஒன்றும் கருத்து வேறுபாடு என்பதாக உலகத்தில் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு விதத்தில் தான் கருத்து மோதல். அந்த இறைவன் தன்னை இந்த வடிவத்தில் மட்டுமே வெளிப்படுத்திக் கொள்வார், அல்லது அதை மட்டுமே நீ நம்ப வேண்டும். அந்த சொல்கிற போது தான் பிரச்சனைகள் வருது. அப்படி சொல்லாமல் ஏதாவது ஒரு சமயம் தம் மக்களிடையே பரப்பப்பட்டு இருக்கிறதா என்றால் அது இந்து சமயம் மட்டும்தான். நீ ஏற்றுக்கோ, ஏற்றுக்காம போ.
இதை அக்செப்ட் பண்ணிக்கோ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. பரம்பொருள் உண்மை ஒன்று தான். அதை வெளிப்படுத்துகிறவர்கள் பலவிதமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வெளிப்படுத்துவது என்று சொன்னாலே யாரோத்தன் சொன்னதுன்னு தெரியுது. அவன் எதை வச்சு சொன்னான்? அவனுடைய ரியலைசேஷனை வச்சு சொன்னான். அதில் அவன் மேலே முதல்ல நம்பிக்கை வரணும், அவன் சொன்ன விஷயத்தில் நம்பிக்கை இருக்கணும், அதை பின்பற்றணும், அவ்வளவுதான். அதனால தான் நம்ம ஊரில் ஆயிரம் விதமான வழிபாட்டு முறைகள், ஆயிரம் விதமான உருவ வழிபாடுகள், ஆயிரம் விதமான திருவிழாக்கள், ஆயிரம் விதமான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இது அத்தனைக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம். இது எதையுமே நம்பலை. நான் வேறு ஏதோ இயற்கைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், கவலை இல்லை, நீ அதையே நம்பு. அப்படி சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தில் இந்த எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற பரம்பொருளை உருவத்திலோ உருவமற்ற முறையிலோ அல்லது அரு உருவாகவோ ஒருவர் வழிபட இயலும். வழிபடுவதே அவசியமா இல்லையா என்ற கேள்விக்கு போகிற போது வழிபாடும் தேவையில்லை, வழிபாடும் தேவையில்லை. வழிபாடுனாலே ஏதோ ஒரு ரிச்சுவல்ஸோடு தானே சம்மந்தப்பட்டிருக்கு. என்னுடைய கைகால்கள் அசையாமல் என்னத்தை வழிபாடு பண்ணுறது? நான் இப்படி கூப்பிடணும், இல்லை இப்படி வணங்கணும், ஏதாவது ஒன்று பண்ணித்தானே நான் வந்து வழிபாடுன்னு செய்ய முடியும். அதனால் அதில் ஏதோ ஒன்று உன் விருப்பப்படி எதை வேணாலும் செய் அப்படின்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை? இந்த கோவில்கள் யாருக்காக? எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற பரம்பொருள் அப்படின்னு சொல்லுகிற போது கோவில்களில் எதற்காக? அதுக்கெல்லாம் நம்ம பெரியவங்கள்லாம் நிறைய பதில் சொல்லியிருக்காங்க. கோவில்களில் தான் இந்த கான்சன்ட்ரேஷன் இருக்குது. சூரியனுடைய ஒளி எல்லா இடத்துலையும் பரவுது, சூரியனுடைய வெப்பமும் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் ஒரு குவிலென்ஸில் போட்டு அதை பிடிச்சேன்னா கீழே பேப்பரை வச்சேன்னா அந்த பேப்பர் எரிஞ்சு போகுது. அப்போ அந்த இடத்துல அந்த சக்தியானது ஒரு இடத்துல குவிக்கப்படுகிற போது அதுக்கு பவர் ஜாஸ்திங்கிறத உன் கண் கூட பார்க்கிற. இதெல்லாம் லாஜிக்கலாக, அதாவது ஒருத்தனை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக்காக சொல்ல வேண்டியிருக்கேன், அதில் சொல்லி அந்த இடத்துல குவியுது. அதனால் கோவில்கள் அப்படிங்கிறது அப்படி குவிக்கப்பட்ட சக்தி, குவிக்கப்பட்ட ஞானிகள், மகான்கள், அவர்களுடைய எனர்ஜி, அவர்களுடைய ஆன்மீக சக்தி அது உரைகிற இடம், ஆன்மாக்கள் லயமாகிற இடம் ஆலயம். இப்படி எத்தனையோ விளக்கங்கள் எல்லாம் கொடுத்து அந்த இடத்துல இறைவனுக்கு ஒரு வடிவத்தையும் கொடுத்து, அதுவும் அவரவருடைய மனோபாவத்திற்கு ஏற்ற விதத்தில். ஐயனார் கோயிலுக்கு போகிறவன் வந்து பெருமாள் கோயிலில் இருக்கிற சாமியை ரசிப்பானே, அல்லது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஐயனார் கருப்பண்ண சாமியோ பிடிக்குமா? அதனால் கருப்பண்ணசாமி கும்பிட்றதுக்குன்னே இப்போ இது. அதனால் நம்ம ஊரில் எல்லாரும் எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியா? இதை குலதெய்வம்னு சொல்கிறது, இதை கிராம தேவதைன்னு சொல்கிறது, இது பெருமாள்னு சொல்கிறது, இது sivan சொல்கிறது, எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறது. அப்படி ஒரு மனோபாவத்தையும் உண்டாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் அடிப்படையில் என்னன்னு கேட்டால் ஒரு சின்ன ஸ்லோகம் மட்டும் சொல்லி நான் விளக்குறேன். பிரதம பிரதிமா பூஜா. இறைவன் ஒருத்தன் இருக்கானோ இல்லையோ, முதல்ல இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு சொல்கிறதும் தப்பு, இல்லைன்னு சொல்கிறதும் தப்பு. Why do you bother about it? அவர் எங்கே இருக்கார்? நீ யாரா? நீ யார்? நீ தானே இறைவன். உன்னை தாண்டி ஏதாவது ஒன்று இருக்கா? அதனால் உன்னுள் இருக்கும் இறைவனைத்தான் நீ வெளியே தேடுகிறாய். இப்படி சித்தர்கள் பல பேர் பாடியிருக்காங்க, அவர்களே சொல்லியிருக்காங்க, சாமி உன் கூட இருக்கும்போது ஏன்டா ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இந்த எதுக்காக அந்த தீர்த்த யாத்திரையெல்லாம் போகிறேன்? நான் சொல்லிட்டேன், தீர்த்த யாத்திரையெல்லாம் வச்ச நோக்கமே வேறு, தேசிய ஒருமைப்பாட்டு. நம்ம நாட்டில் மட்டும்தான் அந்த லிங்க் இருக்குது, வேறு எந்த நாடுகள்லையும் லிங்க் கிடையாது. ஒரு இங்கிலாந்து தேசத்தில் இந்த முனையில் இருக்கிறவனுக்கு இன்னொரு முனையோட என்ன எமோஷனல் கனெக்ஷன் பாருங்கள், ஒன்றும் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு இந்த கொடியில் இருக்கிறவனுக்கு அந்த கொடியில் இருக்கிறவனோட என்ன எமோஷனல் கனெக்ஷன் பாருங்கள், ஒன்று. ஆனால் இந்த நாட்டில் ஒரு ஹரித்வாரில் இருக்கிற ஒருத்தர், அந்த ஊர் பேர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஹரித்வார்னோடனே மனசில் எத்தனை எண்ணங்கள் வருது, எவ்வளோ எமோஷனல் பைண்டிங் வருது. யாருக்கு? நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு வருது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவனுக்கு வருது. அவங்ககிட்ட போய் நீ ராமேஸ்வரம்னு சொல்லிப்பார், ரங்கநாத சுவாமின்னு சொல்லிப்பார். அவன் உடனே எமோஷன் ஆகிடுறான், லிங்க் ஆகிடுறான். அவன் கண்ணை கேள்வி தான் பட்டிருக்கான். அது என்ன லிங்க்? அந்த எமோஷனல் லிங்க். அதை நம்ம முன்னோர்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் இங்கே political connection or no connection, பொலிட்டிக்கலாக ஒரு தேசத்தை இன்டெகிரேட் பண்ணியிருக்கே பண்ணலைங்கிறத இங்கே முக்கியமே இல்லை. நம்ம எல்லாரும் culturally we are linked together, emotionally we are linked together. இப்போவே தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் காசிக்கு போகிறான், நாளைக்கு தமிழ்நாடு தனியாக போய்ட்றதுன்னு வச்சுப்போம். இந்த இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுன்னு ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதுக்கெல்லாம் பல மாநிலங்கள் மாநில அரசெல்லாம் இல்லாமல் யூபி தனியாக போய்ட்றது, இங்கே தனியாக போய்ட்றது. அதுக்காக நம்ம காசிக்கு போகிறதுன்னு நிறுத்த போகிறோமா? விசா வாங்கிட்டு போவோமா போக மாட்டோமா? பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு போவோமா போக மாட்டோம்? இன்றைக்கி இலங்கைக்காரன் வரான். இங்கே இலங்கையில் பிறந்து இருக்கிற ஒருத்தனுக்கு எந்த காரணத்தை முன்னிட்டு அவன் எதுக்காக காசிக்கு வரான்? அவனுக்கு இப்போ பாஸ்போர்ட் தேவை. ஒரு காலத்தில் தேவையில்லாமல் வந்துட்டு இருந்தான். அப்போ இந்து அவன் அங்கே இருக்கான், வரான். ட்ரினிடாடில் இருக்கான், அவன் வரான். டொபாக்கோவில் இருக்கான், அவன் வரான். எல்லா நாடு, சிங்கப்பூரில் இருக்கான், அவன் வரான். ஹாங்காங்கில் இருக்கான், அவன் வரான். எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய இந்துக்களும் இங்கே வராங்க. அந்த லிங்க் என்னத்தை, அது எமோஷனல் லிங்க். அந்த எமோஷனல் லிங்க்கை வந்து பொலிட்டிக்கலி நம்ம யுனைடெடாக இருந்தால் நல்லதுன்னு வல்ல அன்றைக்கி வல்லபாய் பட்டேல், அந்த சப்ஜெக்ட் வேறு, நான் இங்கே பேச வேண்டியதில்லை. அதனால் அவர் உண்டாக்கினது தான் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் தான் இந்த பாரதம் பொலிட்டிக்கலி ஒரே நாடாக இருப்பது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ இது காலங்காலமாக ஒன்றா இருந்திருக்கு, ஒரே ராஜா ஆண்டிருக்கான், அவங்க நாமெல்லாம் வாழ்ந்தோம், அப்படியெல்லாம் எங்கேயுமே ஹிஸ்ட்ரியில் எந்த ஒரு பேஜ் திறந்தாலும் கிடையாது.
அந்த அந்த விஷயத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஏன்னா அந்த விஷயத்தில் நான் ரொம்ப டீப்பாகவே போயிருக்கேன். அது நிறைய பேருக்கு நிறைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போ சந்தியா எழுபத்தைந்து ஆண்டுகளாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் விடுதலை, ஐம்பதில் தான் கான்ஸ்டிடியூஷன், ஐம்பதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒன்றுங்கன்னு சொல்கிறோம். நாற்பத்தேழு டு ஃபிஃப்டி கூட கிடையாது. நாற்பத்தேழு வெறும் விடுதலை அறிவிப்பு. ஐம்பதில் தான் நமக்கு constitutionally we are declaring our selves ஒரு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்னு. அந்த பீரியட்லேருந்து பார்த்தா தான் நம் நாடு ஒரே நாடு. அந்த ஒரே நாடுங்கிறது ஐம்பதுலேருந்து இப்போ இன்றைக்கி எவ்வளோ வருஷம் ஆயிருக்கு கணக்கு போட்டுங்க, எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாகத்தான் இந்த பொலிட்டிக்கல் ஒரே unit. Otherwise culturally we were always united. ஒரே தேசமாக ராஷ்டிரமாகத்தான் நாம் இருந்தோம். தேசங்கள் பல, ஐம்பத்தாறு தேசம்னு ஒரு காலத்தில் சொன்னோம், ஐநூற்றறுபது சமஸ்தானம்னு சொன்னோம். அதனால் நமக்கு என்ன புரியணும்னா எமோஷனலி லிங்க் பண்ணத்தான் இந்த தீர்த்தங்கள், ஸ்தலங்கள், கோவில்கள் இதெல்லாம். மற்றபடி இதுக்கு ஆதாரம் என்ன, ஃபிலாசாபிக்கலி இதை எப்படி பார்க்கணுன்னா, மனிதர்களில் ஏதோ ஒரு பரம்பொருள் இருக்குது, சக்தி இருக்குங்கிற அளவுக்கு அவனுக்கு புரியுது. அதை டினை பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை. அதுக்கு என்ன பேர் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் நமக்குள்ள கன்ஃபியூஷன். அதனால் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, பிரதம பிரதிமா பூஜா. நீ எதை சொன்னாலுமே அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தால்தான் உன்னால் அதை மனசில் நிலை பெற செய்ய முடியும். அந்த கான்செப்டில் தான் உருவங்களே வந்தது. இப்போ நம்ம தமிழர் கடவுளுங்கிறோம், முருகன்கிறோம், tamil கடவுளுங்கிறோம். அவர் tamil பேசினாரா? அவர் ஒரு மனிதரா? அவர் ஏதாவது ஒரு நிலப்பகுதியை ஆண்ட மன்னரா? என்ன என் முன்னோங்கிறான் ஒருத்தன், என் முப்பாட்டங்கிறான். இப்போ இதுலேருந்தே உனக்கு என்ன புரியலாம்? ஸோ ஒரு உருவம் தேவைப்படுகிற போது நீயாவே கிரியேட் பண்ணுற ஒரு உருவத்தை, அந்த உருவத்துக்கு கதைகளை சொல்கிற, அந்த கதைகளோட கூட நீ உனக்கு உரிமை கொண்டாடுறதுக்காக அதை உன்னோட லிங்க் பண்ணிக்கிற, உன் மொழியோட லிங்க் பண்ணிக்கிற. மற்றபடி அதில் ஒன்றுமே கிடையாது. எதுவுமே சத்தியம் இல்லை. இல்லை இதில் ஏதாவது ஒன்று உண்மையா? எதுவுமே இல்லை. ஆனாலும் இதெல்லாம் லிங்க் பண்ணுறோம். அதை பிரதம பிரதிமா பூஜா. அந்த அடிப்படையில் இருக்கிற மனுஷனுக்கு உருவம் ஒன்று கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு கதை கதை வெட்டி வைக்கலைன்னா அவனால் அதை எதையுமே பற்றி கொள்ள முடியாது. பிரதம பிரதிமா பூஜா ஜபஸ்தோத்திராணி மத்தியமா. அடுத்த நிலைக்கு ஒருத்தன் போயிட்டான்னா அவனுக்கு ஜபம் தேவைப்படுகிறது, உருவம் தேவையில்லை. உதாரணமாக இப்போ ராமரை முன்னாடி வச்சுக்கிட்டு தான் நான் ராம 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 ராமான்னு சொல்ல முடியும். முருகருடைய திருவுருவத்தை என் கண் முன்னால் வச்சுக்கிட்டு தான் முருகா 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 முருகான்னு சொல்ல முடியும். இது ஒரு நிலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதை என் மனசில் பதிஞ்சிருது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் உங்கள் அம்மாவை சின்ன வயசில் பார்த்துருக்கீங்க.
அந்த அம்மாவுடைய ஃபோட்டோ உங்கள் வீட்டிலே இல்லை. உங்கள் பத்து வயசுலேயோ பன்னெண்டு வயசுலேயோ உங்கள் அம்மா காலமாயிட்டா. இப்போ நீங்கள் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஐம்பது வயசு அறுபது வயசு என்ன வேணால் வச்சுக்க, உங்கள் வீட்லேயே அம்மா ஃபோட்டோவே கிடையாது எங்கேயுமே. இப்போ உங்கள் அம்மானோடனே உன் மனசில் அது வந்து நிற்குமா நிற்காத? அவள் நிற்கிறாளே நிற்கலையா, அதான் கேள்வி. அவள் ஃபோட்டோவே வீட்டில் இல்லை சார். ஆனால் எங்கள் அம்மாவை நான் பத்து வருஷம் பார்த்துருக்கேன். இந்த பத்து வருஷமே பார்க்காம பிரசவ அறையிலேயே தாய் செத்து போயிட்டு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அவளுக்கு அம்மான்னு யாருன்னு சொல்ல தெரியுமா? அந்த குழந்தைக்கு உங்கள் அம்மா அப்படின்னா ஏதாவது புரியுமா? அதுக்கு ஒன்றும் புரியாது. அப்போ என்ன செய்கிறோம்? ஒரு படத்தை வீட்டில் ஃபோட்டோ எதைச்சே இருந்தால் காமிச்சு, இவ தான் உன்னை பெற்றவ, இதான் அம்மா பார்த்துக்க அப்படின்னு. அந்த குழந்தை என்ன செய்யுது? அஞ்சு வயசுலேருந்து அந்த அம்மா படத்தை பார்த்து வளர்ந்துருக்கு, அம்மாவை பார்த்தது இல்லை அது. ஆனால் மற்றவர்கள் சொல்கிற வாக்கியத்தில் அதுக்கு சத்தியத்தில் அதில் நம்பிக்கை இருக்குது. இந்த படம் எங்கள் அம்மா தான். நீங்கள் வேறு யாரோ தீ படத்தை மாட்டி வச்சு இதான் உங்கள் அம்மான்னு சொன்னாலும் அது நம்பித்தானே ஆகணும். இல்லை இல்லை இது எங்கள் அம்மா இல்லைன்னு அதை ஆர்கியூ பண்ண முடியுமா? அல்லது ஆர்கியூ பண்ண தோணுமா அதுக்கு? அதுவே பார்த்ததில்லை. பத்து நாளில் குழந்தை அம்மா செத்து போயிட்டா, அல்லது பிரசவ அறையிலேயே செத்து போயிட்டா. அப்போ அந்த குழந்தைய பார்த்ததில்லை. அந்த குழந்தைய வளர்த்த எல்லாரையும் அதுக்கு தெரியுது, அவங்கள்ட்டையும் அட்டாச்சாக தான் இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கிட்ட இதான் உங்கள் அம்மா, இதை தான் பெற்று போட்டா, செத்து போயிட்டா அப்படின்னு சொல்கிறோம். அந்த வயசு வருகிற போது தான் சொல்வார்கள். அதை சின்ன வயசுலேயே சொல்ல மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழித்து சொல்லுவாங்க. சொல்லும்போது இதான் உங்கள் அம்மான்னு படத்தை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயுசு முழுக்க அந்த படத்தை வச்சு தான் எங்கள் அம்மா அம்மான்னு செய்யலைக்கா. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. நான் எங்கள் அம்மாவையே பார்த்துருக்கேன், பத்து வயசு வரைக்கும் பார்த்துருக்கேன், பதினஞ்சு வயசு வரைக்கும் பார்த்துருக்கேன், இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் பார்த்துருக்கேன். அப்புறம் அவள் காணாமல் போய்டுறேன். எங்கள் வீட்லேயும் ஃபோட்டோவே இல்லைன்னு வச்சுப்போம். யாருக்காவது மனசில் இருந்து அந்த அம்மாங்கிறத ரிமூவ் பண்ண முடியுமா? ஏன் சார் உருவம் வந்து இல்லாமல் எப்படி சார் அம்மாவை எதை நம்புறீங்க அப்படின்னா, என் மனசில் இருக்கியா, எங்கள் அம்மா இங்கே இருக்காள, அதே தான் கடவுளுக்கும் மறந்துடக்கூடாது. அந்த நிலை வரணும்னா அதுக்கு எதாவது ஒன்று பார்த்துட்டே இருந்தால் தானே முடியும். எங்கள் அம்மாவை நான் பார்த்த மாதிரி எதாவது ஒன்று பார்த்துருக்கணுமே நான். இல்லைன்னா ஃபோட்டோவை பார்த்து தான், அந்த ஃபோட்டோவை பார்த்து நம்புகிற மாதிரி தான் இந்த உருவங்களை வச்சு. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறோம்? அம்மாங்கிற சொல்லே போகிறோம். இப்போ ஒருத்தன் அம்மாவே வெறுக்கிறான்னு வச்சுப்போம், வீட்டில் சண்டை சச்சரவு, அம்மாவுக்கு பிள்ளைக்கும் ஆகலை. ஆனால் அவனுக்கே கால் இடிச்சிடுது, வீட்டில் எங்கேயோ நிலப்படி இடிக்குது, இல்லை காலில் தடுக்குது, ரத்தம் வருது, வலிக்குது ரொம்ப, அம்மா அப்படி தான் கத்துவான். அவன் அம்மா மேலே வெறுப்புடையவன், சொந்த வாழ்க்கையில் அம்மாவை பிடிக்காதவன், பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டே அம்மாவை கொடுமைப்படுத்துகிறவனாக கூட இருப்பான். ஆனால் காலில் அடிபடும் போது அந்த பொண்டாட்டி பேரை சொல்கிறதில்ல, வேறு அப்பா பேரை சொல்கிறதில்ல, வேறு யார் பேரையோ சொல்கிறதில்ல, அம்மான்னு தான் கத்துறான். அதான் இந்த ஆண்டவனுக்கும்.
பகவானே ஆண்டவா அப்படி தான் கத்த தோணும். அது யார் அந்த ஆண்டவன் எப்படி இருக்கான்? உங்க எந்த வெறுக்கிறையோ அந்த அம்மா அப்போ ஓடி வந்து அவன் ஏங்கடா குழந்தை இடிச்சுட்டியான்னு கேட்குறவளும் அந்த நீ வெறுக்கக்கூடிய அந்த தாயாகத்தான் இருப்பாள் வீடுகளில். அதே மாதிரி அந்த ஜபம், அந்த படத்தை எடுத்துட்டா கூட, அந்த உருவத்தையே எடுத்துட்டா கூட, நீங்கள் மாட்டுக்கு ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு கூட ராம ராம ராமன்னு சொன்னால் உங்கள் மனசில் ராமர் நிற்பார். சும்மா ராமநாமம் சொல்லலை, நீ உன் மனசில் ராமான்னு சொல்லும்போது அந்த ராமரோடு உனக்கு என்ன மைண்டில் அசோசியேட் ஆகியிருக்கோ அந்த உருவம் வந்து நிற்கும். கிருஷ்ணர்னு சொன்னால் கிருஷ்ணர் நிற்கும், சிவன்னா sivan நிற்கும். அவரவர்கள் எதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்களோ அது அது ஜப ஸ்தோத்திராணி மத்தியமா. ஜபமோ ஸ்தோத்திரமோ உருவம் இல்லாத இடத்திலும் உருவம் உன் முன்னிலையில் இல்லாத போதும் உன்னால் செய்ய சொல்ல முடியும். இது அடுத்த நிலை. ஜபஸ்தோத்திராணி மத்தியமா. உத்தம மனசி பூஜா மூணாவது ஸ்டேஜ். அது என்னது? இதை விட சுப்பீரியர் ஸ்டேஜ்னே சொல்லிடுச்சு. உத்தம ஒரு வேர்டு போட்டிருக்கு, சுப்பீரியர் ஸ்டேஜ் என்னது? மனசி பூஜா. மனசில் அந்த பகவான் இருக்கான். அதாவது ராமரோ எதை நீங்கள் கன்சீவ் பண்ணுறீங்களோ அது இருக்குது. ஆனால் ஜபம் கூட பண்ணல. நான் ராமராமன் கூட சொல்கிறதில்ல, கிருஷ்ண கிருஷ்ணன் சொல்கிறதில்ல, ஸ்தோத்திரங்கள் படிக்கிறதில்ல, சிவபுராணம் படிக்கிறதில்ல, திருவாச்சகம் படிக்கிறதில்ல, தேவாரம் படிக்கிறதில்ல, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசில் உத்தம மனசி பூஜா, இந்த இறைவன் இங்கே வந்துட்டான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத நிலை ஒன்று வருது இல்லையா, அதுதான் இந்த உத்தம மனசி பூஜா. அதுக்கு அடுத்தது சோகம் பூஜோ உத்தமோ உத்தமகா. நான் வேறு, அந்த பரம்பொருள் வேறல்ல. இங்கே கோவில் கிடையாது, உருவம் கிடையாது, ஜபம் கிடையாது, பூஜை கிடையாது, ஸ்தோத்திரம் கிடையாது, இந்த மனசில் நினைக்கிறதும் கிடையாது. நானே தான் அது. அது வேற இல்லை, நான் வேற இல்லை. நிறைய சித்தர்களெல்லாம் பார்த்துருப்போம். ஒருத்தர் பீடி குடிச்சிட்டு சித்தராக இருந்தார். அழுக்கு சாமியார்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸையே மாற்ற மாட்டார், குளிக்கவே மாட்டார், அழுக்கு ட்ரெஸ்ஸு போட்டிருப்பார், நாரும் நாலு இடத்து நாலு இடத்துக்கு. ஆனாலும் அவர் பெரிய யோகி மகான். எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல சோகம் பூஜோ உத்தமோத்தமகா, அந்த ஸ்டேஜுக்கு அவர் போயிட்டு தான் நான் நம்புகிறேன். இது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தான். அந்த மாதிரி நான்கு நிலைகளில் இந்த பிரதம பிரதிமா பூஜா அந்த ஸ்டேஜில் தான் பெரும்பாலோர் நாம் இருக்கோம். அப்போ நமக்கு கோவில் அவசியமா அவசியம் இல்லையா? நிச்சயம் அவசியம். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்து இத்தனை கோவிலை கட்டியிருக்காங்க. சரி, இத்தனை கோவிலை கட்டியிருக்காங்க, இதையெல்லாம் பாமர மக்களுக்கு தான்.
கொஞ்சம் ஜபஸ்தோத்திராணி மத்தியமானுங்கிற இடத்துக்கு போனவனுக்கு கூட இது தேவையில்லை. அவன் ஆத்தங்கரை குளத்தங்கரையில் கூட உட்காந்துட்டு ஜபம் பண்ணிவிடுவான். அவனுக்கு கோவிலே அவசியம் இல்லையா? அப்போ ஏன் கோவில்? ஆதிசங்கரர் கோயிலுக்கு போனார், விவேகானந்தர் கோயிலுக்கு போனார். அவங்களுக்கு அது தேவையில்லையா? அப்போ ஏன் சார் போனாங்க அப்படின்னா நமக்காக. இவ்வளோ பெரிய ஞானி அவரே கோயிலுக்கு போகல, அப்புறம் நான் ஏன் போகணும்னு சொல்லிடுவான்ல ஒருத்தன். என்னையா பெரிய கோயில் கோயிலுங்கிறவங்க ஆதிசங்கரர் கோயிலுக்கு போனாரான்னு கேட்பான். அப்போ ஆதிசங்கரருக்கு கோயில் தேவையில்லைங்கிறது உண்மை. ஆனால் ஆதிசங்கரர் எதுக்காக கோயிலுக்கு போனார்னா நமக்கு நம்பிக்கை வரணுமே. ஆமாம், கோயிலுக்கு போகிறது அவசியந்தாங்கிறது அவன் உணரணும்னா அவன் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கான்னா அந்த ஆள் கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு உதாரணத்துக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ரொம்ப வருஷம் முன்னாடி நம்ம ஊரில் மைசூர் சாமராஜ வாடியார்னு ஒரு ஆள், மைசூர் மகாராஜா பரம்பரையில் வந்தவர். அவர் கவர்னராக இருந்தார். நம்ம தமிழகத்திற்கு சில ஆண்டுகள் அவர் கவர்னராக இருந்தார். அவர் கவர்னராக இருக்கிற போது அவர் ஆஸ் ஏ ஹிந்து, அவருக்கு சாமியார்கள்ட்ட நம்பிக்கை உண்டு, மடாதிபதிகள்கிட்ட கொஞ்சம் குறிப்பாக காஞ்சி காமக்கோடி பீடாதிபதிகள் சென்னைக்கு நம்ம வந்திருந்தார். அப்போ இவர் கவர்னர், இவர் அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக போனார். இந்த சாமராஜ வாடியாரை யார் பார்த்துருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு விளக்கி சொல்ல முடியாது. ரொம்ப பெரிய சரீரம், அதாவது தொப்பையும் தொந்தியுமா இவ்வளோ பெரிய ஆள் இருப்பார் குண்டா. அதனால பெரியவர்கள் என்ன சொன்னார், இவர் நமஸ்காரம் பண்ண போகும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏன்னா அவரை நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவர் தொப்பக்கிட்டேன்னு விழுந்துடலாம். விழுந்தவரை எழுப்புறதுக்கு நாலு பேர் வேணும், தூக்கி விடணும். அதனால் அவர் பெரியவராகவே பார்த்து நீங்கள் நமஸ்காரமே பண்ண வேண்டாம், மனசில் இருந்தால் போதும்னு சொல்கிறார். நல்லா கவனிச்சிங்க, நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்படியே இருந்துங்க அப்படின்ட்டார். அது போகிறோம், மனசில் இருந்தால் போகிறோம் அப்படின்னு. அப்போ ஜ ஜெயச்சாமராஜ வாடியார் சொன்ன பதில், அவர் சொன்னார், நான் எனக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டாம், நீங்களும் அதை எதிர்பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், எனக்கும் மனசில் இருந்தால் போகிறோன்னு தெரியும். ஆனால் கவர்னர் வந்தார், அந்த சாமியார் முன்னாடி விழவே இல்லை அப்படின்னு ஊரில் நாலு பேர் பேசுகிறது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவனுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இப்போ கவர்னரே விழுந்தார், அந்த சாமியார் முன்னாடி கவர்னரே விழுந்தாருன்னா அப்போ அந்த சாமியார் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவன் வந்து நமஸ்காரம் பண்ணணும்னு தோணும் அவனுக்கு. அந்த நம்பிக்கையை வளர்க்குறதுக்கு நான் பண்ணி ஆகணும்னார். இதே தான் நரசிம்மராவ். அவர் இதே சிருங்கேரி பீடத்தினுடைய ஆச்சாரியர் முன்னாடி எல்லாத்தையும் கட்டிட்டு தான் போவார். அவன் செக்யூரிட்டி எல்லாம் வந்து புல்லட் ப்ரூஃப் வேணும், ஜாக்கெட் வேணும்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் எனக்கு, நான் என்னுடைய ஆச்சாரியரை பார்க்குறேன், அதை நமஸ்காரம் பண்ணுறேன். ஏன் நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு தேவையில்லைன்னு தெரியும், அவருக்கும் தேவையில்லைன்னு தெரியும். ஆனால் ஜனங்கள் பிரைம் மினிஸ்டரே போய் பார்க்குறார், பிரைம் மினிஸ்டரே நமஸ்காரம் பண்ணுறார் அப்படின்னா அதில் அவங்களுக்கு ஒரு மகி மதிப்பு மரியாதை, அவங்க மனசில் அவங்களுடைய நம்பிக்கையை நான் அதிகம் இருக்கணும். அதனால் அதுக்காக நான் இதை செய்கிறேன்னார்.
அதாவது பெரியவர்கள் எப்பொழுதுமே எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டகா, பெரியவர்கள் எதை பின்பற்றுகிறார்களோ அதைத்தான் மற்றவர்கள் பின்பற்றுவார்கள். அதனால் பெரியவர்கள் ஏன் பண்ணணும் இதெல்லாம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவையில்லை அது. ஆனால் அவர்கள் ஏன் பண்ண, பொசிஷனில் ஒருத்தன் பெரியவன் அவன் பண்ணணும் இதை, பணத்தில் ஒருத்தன் பெரியவன் அவன் இதை பண்ணணும், அதிகாரத்தில் பெரியவன் அவன் பண்ணணும், ஞானத்தில் பெரியவன் அவன் பண்ணணும். ஏன் பண்ணணும்னா இதில் எல்லாத்துலேயும் குறைவாக இருக்காங்க இல்லையா ஜனங்கள், அவர்களுக்கு நம்பிக்கை வருவதற்காக. அதனால தான் விவேகானந்தரும் கோயிலுக்கு போனார், ஆதிசங்கரரும் கோயிலுக்கு போனார். அதனால் இதெல்லாம் அவசியமா அவசியம் இல்லையா, இது எந்த நிலையில் அப்படின்னா இதெல்லாம் பிரதம பிரதிமா பூஜா, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் உனக்கே இது தேவையில்லைன்னு தோணும். ஆனாலும் நீ ஏன் போனோம்? உன் பேரனுக்காக போனோம், என் பேரனை அழைச்சிட்டு போனோம். அதனால என் பேரனை அழைச்சிட்டு போகணுன்னா தாத்தாவுக்கு முடியல, அவர் ஏன் கோயிலுக்கு போனோம், அவருக்கு தேவையா? கோயில் தாத்தாவுக்கு தேவையில்லை தான். ஆனால் தாத்தா பிள்ளைய அழைச்சின்னு போனால் தான் நாளைக்கு தாத்தா கூட்டின்னு போனார், அந்த பழக்கம் அந்த குழந்தைக்கு பதியும். அதுக்காகவாவது சமூகத்தில் இருக்கிற பெரியவர்கள் இதெல்லாம் செய்தாகணும். அப்படி காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற பரம்பொருள், அதுக்கு என்ன வடிவம் என்ன பெயர் இதெல்லாம் நீயே வச்சுக்கோ, என்ன வேணால் சூட்டு. ஆனால் அப்படி ஒன்று இருக்குங்கிறத எப்போ புரிஞ்சு போனால் அதுக்கு ஏதாவது ஒரு உருவம் கொடுத்து வடிவம் கொடுத்து பெயர் சூட்டினால்தான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும், இல்லை என்றால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இத்தனை கோவில்கள், இத்தனை வடிவங்கள், இத்தனை ஸ்தோத்திரங்கள் இதெல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். இதை உணர்வோம்.